வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இப்போ பேசக்கூடிய செய்தி சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறில் சனியும் சுக்கிரனும் சேர செவ்வாயால் பார்க்கப்பட முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இந்த வருடம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இதனுடைய முழு பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான விஷயங்க. அதாவது உங்களிடம் இருந்தக்கூடிய கடன் நிவாரணம், ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் ஜெயித்து வெற்றி அடையக்கூடிய காலம் பொற்காலம். கடனை அடைத்து விடுவீர்கள், நோயை வென்று விடுவீர்கள், சத்துருக்களை ஜெயித்து விடுவீர்கள். இவை எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம். காலகட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் கடன் கொடுத்து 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 வட்டி கொடு வட்டி மேலே வட்டி கொடுத்து ரொம்ப நொந்து நூலாகி என்னன்னே செய்ய முடியாமல் தவிச்சு போயிருக்க காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் வந்து இனிமேல் நான் உங்களுக்கு வந்து வட்டியும் கொடுக்க முடியாது, அசலும் கொடுக்க முடியாது, உனக்கு கொடுக்குற வட்டி அதிகமாக கொடுத்தாச்சு, இதோட முடிச்சுக்க, உனக்கு எனக்கும் யானைக்கும் மானைக்கும் சரி என்று கணக்கை முடிப்பதற்கான காலம் இந்த கன்னிராசிக்கான பொற்காலம். அதே மாதிரி தீராத வியாதி, பல வைத்தியம் பார்த்து பல மருத்துவர்களை சந்தித்து பல மருத்துவமனைகள் சென்று பல ஊர் சென்று எல்லாத்துக்குமே கடைசியாக எங்கேயாவது ஒரு புண்ணிய குளத்தில் போய் நீ மூழ்கி எந்திரிச்ச உடனே அந்த கோயில் விபூதியத்தை தீர்த்தத்தை தெளித்த உடனே உடனே அந்த நோயெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். பொதுவாக சொல்லப்போனால் அந்த சொரியாசி சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, இந்த உடல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் நிறைய காலம் நீண்ட நாள் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் சேர்ந்த உடனே எப்பா வா நம்ம செட்டில்மெண்ட் ஆகிக்கணும், கேஸை வாபஸ் வாங்கிடுவான், நான் வேணால் வாபஸ் வாங்கிக்கிறேன், உனக்கு எனக்கு முடிச்சு முடிச்சு சொல்லிட்டு அவங்களே வந்து வழக்கறிஞர் மூலமாக இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தாமல் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த கேஸை வாபஸ் பெற்று அதை நிவர்த்தி தேடி கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம். ரோக சத்துரு செவ்வாயால் பார்க்கப்பட்ட காரணத்தில் ஆறாம் பாவத்தோட தொடர்புனால இது வரைக்கும் உங்கள் வீட்டில் குடியிருந்துட்டு வீடை காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாடகை கொடுக்காமல் இருந்து இந்த வாடகைதாரர்கள் வெளியேறி சென்று உங்கள் வீடு உங்களுக்கு சொந்தமாக மாறிவிடும். இல்லை உங்கள் சொந்த வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் பூமியில் வந்து பட்டா வழங்காமல் சிட்டா இல்லாமல், அதே நேரத்தில் வந்து அது சரியான டாக்குமெண்ட்டு முறையாக இல்லாமல் அந்த பூமியை வந்து நீ அனுபவிக்க முடியாமல், விற்கவும் முடியாமல், வாங்க முடியாமல் அப்படி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அவைகளுக்கெல்லாம் முழு தீர்வு கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். மண்மனை யோகம் கிடைக்கக்கூடிய காலம், சத்துருக்கள் விலகி ஓடக்கூடிய காலம், எதிரிகள் தள்ளி நிற்கக்கூடிய காலம், இவையெல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் சனியுடன் இணைவு, ஆறாம் இடத்து சனியுடன் சுக்கிரன் இணையும் பொழுது அசுர வளர்ச்சி ஏற்படும், வீறு கொண்டு எழக்கூடிய காலகட்டம், வெற்றி மேல் வெற்றியுடைய காலம். ஆறாம் பாவம் என்பது வளரும் பாவம். இந்த வளரும் பாவத்தில் உங்கள் வாழ்வில் நீங்கள் எதை மிச்சப்படுத்தி அதை வளரக்கூடிய காலம். அதாவது நீங்கள் கடனை மிச்சம் வச்சுன்னா கடன் வளர்ந்துடும்.
நீங்கள் வந்து ஒரு ரூபா ப்ளஸ்ஸு வருமானத்தை விற்றவில்லை, அந்த வருமானம் வளர்ந்து பல கோடியாக உங்கள் வங்கி கணக்கில் இருக்கும். எனவே வருமானத்தை பெருக்கி அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துகிற காலம் இந்த காலமாக அமையும். ஷேர் ஷேர் மார்க்கெட்டு, வங்கி இதிலெல்லாம் நீங்கள் போட்டிருந்தீங்க, டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா இது பல மடங்கு வளர்ச்சி அடையக்கூடிய காலமாக அமையும். இந்த காலகட்டம் அமையக்கூடிய காலங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். எதிராளிகளை விட்டு விலகி செல்லக்கூடிய காலகட்டங்களாக அமையும். கன்னிராசியினருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் ஆறில் அமர்ந்து செவ்வாயுடைய அங்கா அவிட்ட நட்சத்திர சாரத்தில் செல்லும் பொழுதும், சதய நட்சத்திரத்தை சாறு செல்லும் பொழுதும், பூரட்டா நட்சத்திரத்தை சாரத்தில் செல்லும் பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் முதலில் ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். பின்பு ராகு சாரத்தில் செல்லும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டினர் மூலமாக அந்நிய செலவாணி உங்கள் இல்லம் வந்து சேரும், உங்கள் வீடு வந்து சேரும். பிரதி நண்பர்களுடைய வருவாய் உங்களுக்கு வந்து சேரும். மாற்றாருடைய பொருள் உங்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, சில பேர் பணம் நிறையா வச்சுருப்பாங்க. என்ன எப்பா நான் போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த பணத்தை நீ வச்சுக்க, நீ செலவுனோட பண்ணிக்க, எனக்கு வந்து இத்தனாம் தேதி எனக்கு பணத்தை கொடுத்துரு, அவ்வளோதான், அது வரைக்கும் நீ யூஸ் பண்ணிக்கங்க, பயன்படுத்திங்கன்னு சொல்லி உங்களோட பெரிய வெகுமதியான பணத்தை உங்களுக்கு தந்துவிட்டு செல்கிற காலமாக இருக்கும். இல்லை என்றால் மற்றவர் நபர்கள் அவருடைய வீடு இல்லம் இவையெல்லாம் என்னை பாதுகாத்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, நான் போயிட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அது வரைக்கும் இந்த வீடை நீங்கள் பாதுகாத்துக்கங்க அப்படின்னா, இல்லை வயல் பூமி இருந்தால் மூணு வருஷத்துக்கு என் வயலை வந்து சும்மா நீ ஓட்டி நீ பயன்படுத்திக்க, நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இரவலாக நகைகளாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் ஆடைகளாக இருந்தாலும் அரண்மனை எல்லாமே இரவலாக உங்களுக்கு கிடைக்கப்பட்டு மீண்டும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய காலம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த பணத்தை நீங்கள் ஒரு ரொட்டேஷன் செய்து அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அந்த முதலீடை அதனுடைய அந்த பணத்தை நீங்கள் திரும்ப கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய காலம் இந்த காலம். குறிப்பாக சொல்லப்போனால் இரவல் நகை வாங்கி போட்டு கல்யாணத்துக்கு போகிறது, இரவல் நகையை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணிக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து யாராவது நீங்கள் கடன் கடன் கேட்டீங்க கொடுக்க முடியலன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நகையை வாங்கி தரேன், அந்த நகையை நீ வச்சு நீ வந்து உன் தொழிலையோ உன்னுடைய பொருளாதார கஷ்டத்தை தீர்த்துக்க, திருப்பி நான் கேட்கும்போது நீ எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவர்கள் அவர்களுக்கு உறவுகளுடையும் அவர் நண்பர்களுடையும் இரவலாக நகையினை பெற்று பொன்னை பெற்று உங்களிடம் கொண்டாந்து தருவார்கள். அதனை நீங்கள் வங்கியில் அடமானம் வைத்து அதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டி உங்களுடைய வளர்ச்சிக்கு அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். எனவே இந்த காலம் என்பது வந்து வட்டி வளர்ச்சி என்று சொல்லலாம். எல்லாமே வந்து வளர்ச்சிக்காக அமையக்கூடிய காலம். வட்டி தான், இல்லை வளர்ச்சிக்காக நீங்கள் வாங்கிக்கூடிய காலம். உங்களுக்கு வந்து பேங்கில் கொடுப்பாங்க, அதை வச்சு பயன்படலாம். உங்களுக்கு வந்து வங்கி வேணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் எதுவும் இருக்காது. உங்களை உறவுகளோ நண்பர்களோ அவங்களுடைய சொத்து அசட்டு டாக்குமெண்ட்டை உங்கள்கிட்ட கொடுத்து அதுக்கு ஈடாக இந்த சொத்தை நான் தர்றேன், இந்த இதை இதுக்கு இதுக்கு பணம் இதை பிணையமாக வச்சு எனக்கு நீங்கள் லோன் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு உங்களுக்கு வரக்கூடிய காலம். அவர் அவருடைய இடத்து பத்திரத்தையோ சொத்து பத்திரத்தையோ உங்களுக்காக தந்து அதன் மூலமாக நீங்கள் வங்கியில் கடன் பெற்று உங்களுடைய தொழிலையும் வளர்ச்சியும் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இரவல் நகை பெறலாம், இரவல் டாக்குமெண்ட் சொத்துக்களை வைத்து நீங்கள் பண்டு பண பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இரவலாக வந்து அவைகளை நீங்கள் வாங்கி வைத்து உங்கள் தொழிலையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான காலமாக இந்த காலம் அமையும். இதனை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றி மேல் வெற்றியாளராக நீங்கள் வரலாம். அதே நேரத்தில் வந்து உங்கள் வந்து பெண்வெளி சொத்துக்கள் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தாய்வழி சொத்துக்கள், இந்த தாய்வழி சொத்துக்கள் ஏதாவது பங்கு பாக பிரிவினை பிரித்து அதன் மூலமாக அந்த உங்கள் உங்கள் தாயாருக்கான சொத்துக்களும் அதில் என்றால் அதற்கு ஈடான பொருளாதாரமும் உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும். உங்களுடைய தாயார் வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களை தேடி அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுமதியாகவும் பெரும் பொருளாகவும் ஒரு இடமாகவும் வருவதற்கான காலமாக இப்பொழுது அமையும். விட்டு சென்றது, அதாவது உங்கள் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாயார்கள், சகோதரர் அவர் பேர் பங்கு பத்திரம், பாண்டு பத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மறந்தே போயிருப்பீங்க. அவங்களும் காலமாக இருப்பாங்க. ஆனால் அது வந்து முதிர்வு பெற்று அது முழு பலனாக முழு தொகையாக ஒரு பெரிய வெகுமதியாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டிலேயோ இல்லை வங்கியிலேயோ டெபாசிட்லேயோ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அந்த அந்த பணம் நிற்கும். அந்த பணத்தினுடைய வாரிசுதாரர்கள் நீங்கள் என்று தெரிந்து அதை அனுபவிக்க வேண்டிய காலமாக அமைந்து அவர்கள் தேடி வச்ச அந்த சொத்து உங்களுக்கு வாரிசு என்ற பெயரில் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் வளமாக்கி நலமாக்கி கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலமும் அமையும். இதெல்லாம் வந்து முக்கியமான காலங்கள். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வீடு வாசல் வண்டி வாகனங்களை கார் லோன் எடுத்துக்கலாம், வண்டி லோன் எடுத்துக்கலாம். இவையெல்லாம் லோன் எடுத்து நீங்கள் திருப்பி அதை அடைக்க வேண்டிய காலம். புதிய வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறலாம் என்பது உண்மை. அதே நேரத்தில் நீங்கள் லோன் வாங்கி வீடு கட்ட வேண்டிய காலமாகவும் அமையும். இடமாற்றம் செல்லக்கூடிய காலமாக அமையும். வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்யணுமோ அவையெல்லாம் செய்து அச்சாரம் என்றக்கூடிய ஆதாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல் எல்லாமே உங்களுக்கு நற்பலன் தரும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரனும் சனியும் சேர்ந்து செவ்வாயில் பார்க்கப்படுகிற காலம், ஏன்னா லாபஸ்தானத்திற்குரிய செவ்வாய் உங்களுக்கு வெகுமதியான பெருமான அளவு பொருளாதாரத்தை உங்களிடம் வந்து சேருவார். அதாவது உங்களை தேடி நாடி ஓடி தானாகவே பொருளாதாரம் வந்து சேரும், இரவல் பணமாக வரும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு மீண்டும் திருப்பி அவர் தர வேண்டிய காலம் வரும். எனவே தற்சமயம் இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் வெற்றிகரமாக முன்னேற்ற பாதை எடுத்து செல்லுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொற்காலமான மாதம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருப்பின் எனது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கான கேள்வியை கேட்டு பதிலை தெரிந்து கொண்டு வளமோடு வாழுங்கள், நலமோடு இருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.